மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழா. காலச்சக்கரம் சுழலும் தருணங்களில் மனித மனம் திசை தெரியாமல் நின்றபோது நட்சத்திரங்களின் மௌனத்தை நம்பிக்கையின் மொழியாக மாற்றியவர் நீர். லக்னம் தடுமாறிய வாழ்க்கைகளிலும் தசை புத்தி சோதித்த காலங்களிலும் நவகிரக நிழலில் கலங்கிய மனங்களுக்கு ஒளியாய் வழிகாட்டிய ரத்தினம் நீர். எண்ணற்ற மக்களின் வாழ்வில் ஒரு கேள்விக்கு பதிலாய், ஒரு கண்ணீருக்கு ஆறுதலாய், ஒரு குழப்பத்திற்கு தெளிவாய் நீங்கள் இருந்த தருணங்கள் கணக்கில் அடங்காதது. திருமணம் தாமதமானவர்களுக்கு நம்பிக்கை சொல்லி காத்திருக்க வைத்தீர். தொழில் நஷ்டத்தில் இருந்தவர்களுக்கு நல்ல காலம் வரும் என தைரியம் தந்தீர். கல்வியில் தடுமாறிய மாணவர்களுக்கு பாதை காட்டிய குருவாய், சந்ததி இயக்கத்தில் இருந்த குடும்பங்களுக்கு பாசத்துடன் வழிகாட்டியவர். பணம் புகழ் தேடாமல் மனித மனம் காக்கும் நோக்கில் உதவிகளை செய்த உங்கள் ஜோதிட சேவை ஒரு அலுவலகம் அல்ல, அது ஒரு நம்பிக்கை கூடம். ஊர் ஊராக, மக்கள் மக்களாக எண்ணற்ற வாழ்க்கைகளில் அமைதி, தெளிவு, நம்பிக்கை நிறுவிய சேவை சமூகத்திற்கே ஒரு வரம். இந்த அளப்பரிய மக்கள் நல பணிகளை தலைவணங்கி போற்றும் வகையில் ஜாதகத்தில் மட்டுமல்ல, மக்களின் இதயங்களில் நிலையான இடம் பெற்ற ராமநாதபுரம் தனசேகரன் அவர்களுக்கு ஜோதிட ரத்தினம் என்ற சிறப்புமிக்க பட்டம் மிகுந்த மரியாதையுடனும் பெருமையுடனும் வழங்கப்படுகிறது.